இனிய உதயமே வருக. வாக்களித்த மக்கள் மனமகிழ்ச்சி அடையும் அளவுக்கு, வாக்களிக்க மறந்தவர்களும் போற்றி பாராட்டும் அளவுக்கு, எதிரிகளும் குறை சொல்ல தயங்கும் அளவுக்கு, துரோகிகளும் பொறாமையால் வெம்பும் அளவுக்கு, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களும் வியந்து பார்க்கும் அளவுக்கு, உலகின் பல்வேறு நிறுவனங்களையும் ஈர்க்கும் அளவுக்கு dravidamodel ஆட்சியை வழங்கி வருகிறார் இந்தியாவின் தலைசிறந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்பயன்மிகு ஆட்சிக்கு திறன்மிகு துணை முதலமைச்சராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமித்திருக்கின்றார் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கின்றார் வள்ளுவர். இந்த செயலை இன்ன காரணத்தால் யார் செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து அந்த செயலை அவரிடமே வழங்குமாறு கட்டளையிட்டு சொல்கிறது வள்ளுவ அறம். அத்தகைய அறக்கடமையின் பார்ப்பட்டதாக இருக்கிறது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய முடிவு. ஒற்றை செங்கல் மூலமாக ஒன்றிய அரசையே நடுநடுங்க வைத்தவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். ஒற்றை சொல்லின் மூலமாக சனாதன கும்பலையே பதற வைத்தவரும் அவர்தான். தெளிவான கொள்கையும் அதற்கான துணிச்சலும் இருப்பவர்கள் விதைத்ததும் முளைப்பார்கள் என்பதற்கு உதாரணம்தான் உதயநிதி ஸ்டாலின். வாரிசு குற்றச்சாட்டுகள் எல்லாம் மனப்புண் கொண்டோரின் சினச் சொல்களே தவிர வேறல்ல. தலைவர் கலைஞரால் அடையாளப்பட்ட இன்றைய முதலமைச்சராக இருந்தாலும், இன்றைய முதலமைச்சரால் அடையாளம் காட்டப்பட்ட உதயநிதியாக இருந்தாலும், பேராசிரியர் அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டதை போல திறமையால் தகுதி பெற்றவர்கள் இவர்கள் தகுதிக்குரியவர்களாக இருப்பதால் தான் எதிர்க்கப்படுகிறார்கள். வெறுக்கப்படுபவனே வெற்றி பெறுவான் என்று சொன்னவர் தந்தை பெரியார். திராவிட இயக்கம் என்பதே வெறுத்தவர்களால் வளர்ந்ததே, எதிர்ப்பில் வளர்ந்த இயக்கம். அதனால்தான் அனைத்தையும் தாங்கி நிற்கிறது. இவை அனைத்தும் புதிதல்ல. இதை பற்றி கவலைப்படாமல் உழைத்ததில்தான் அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே ஊராட்சி சபை கூட்டங்களில் கிராமப்புறங்களை வலம் வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் கோட்டையிலிருந்து ஒற்றை செங்கல்லை உருவினார். மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிவிட்டதாக பொய் சொல்லி வந்த பாஜக அந்த பொய் மாளிகையின் செங்கல்லை உருவியதால் உயர்ந்தார்.
குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடி கைதானார். பாஜகவின் பாசிச அரசியலுக்கு பலியான அனிதாவின் தியாகத்தை தூக்கி பிடித்தார். நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தினார். தூர்வாரும் பணிகளில் இளைஞரணியினர் ஈடுபடுத்தப்பட்டார்கள். கொரோனா காலத்தில் இளைஞர்களை முழுமையாக உதவி பணிகளில் ஈடுபடுத்தினார். அண்ணா பல்கலைக்கழகத்தை இரண்டாக பிரிக்க கூடாது என்று சொல்லி போராடினார். tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணைய முறைகேட்டை கண்டித்து போராட்டம் நடத்தினார். சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியாக பத்தாயிரம் பேர் என மொத்தம் இருபத்தைந்து லட்சம் புதிய உறுப்பினர்களை திராவிட முன்னேற்றக் கழக இளைஞர் அணியில் சேர்க்கும் பணியை ஒருங்கிணைத்தார். இவைகளை வெறும் எண்ணிக்கையாக கணக்கு காட்டாமல் எண்ணங்களின் சேர்க்கையாக மாற்றும் வகையில் திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்களை ஏற்பாடு செய்தார். இப்படி ஒரு கொள்கைவாதியாக இருக்கிறாரே என்பதுதான் எதிரிகளுக்கு அவர் மீதான கோபம். இந்த இயக்கம் வளர்ந்ததே இது போன்ற பயிற்சி பாசறை கூட்டங்களின் மூலமாகத்தான். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்களை ஒருங்கிணைத்து நடத்தி முடித்திருக்கின்றார் udhayanithistalin அவர்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பதிப்பகம் தொடங்கி பதிப்பாளராகவும் வலம் வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் முரசொலியின் கடைசி பக்கம் பாசறை பகுதியை உருவாக்கி பிரச்சாரகராகவும் சிறந்தார். நீட் தேர்வுக்கு எதிராக திமுக இளைஞரணி, மாணவரணி, மருத்துவரணி ஆகிய மூன்று அமைப்புகள் நடத்திய போராட்டம் என்பது tamilnadu வரலாற்றில் பொறிக்கத்தக்க முக்கியமான போராட்டமாக அமைந்தது. அமைச்சராக இருப்பவர் போராடலாமா என்று கேட்டார்கள். நான் அமைச்சராக இந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை, சாதாரண மனிதனாக பங்கேற்றுள்ளேன் என்று சொன்ன சொல்லின் மூலமாகவே உயர்ந்தார். பிரதமரை சந்தித்த போதும் அவர் வைத்த ஒரே கோரிக்கை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான். சேலம் இளைஞரணி மாநில மாநாடு இனி இந்த இயக்கத்திற்கு நூறு ஆண்டுகளுக்கான போர் வீரர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை உலகுக்கு அறிவித்தது. ஆறு லட்சம் இளைஞர்கள் கூடிய இளைஞர் எழுச்சி மாநாடு இது. புல்லட் பயணங்கள் புதிய உற்சாகத்தை விதைத்தது. ட்ரோன் கேமராக்களின் நடனம் நவீன வரவுகளாக அமைந்திருந்தது. இதனை நடத்தி காட்டிய இளைய தலைமையாக உயர்ந்தார் மாண்புமிகு udhayanithistalin அவர்கள். என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டிகளை tamilnadu முழுவதும் ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறார் மாண்புமிகு udhayanithistalin அவர்கள். திராவிட இயக்கத்துக்கான பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பாசறை களமாக அமைந்துள்ளன அந்த போட்டிகள்.
விளையாட்டுத் துறையில் உலக மைதானமாக tamilnadu உயர்ந்துள்ளது. இளைஞர்களின் மேம்பாடும் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. பள்ளி குழந்தைகளோடு காலையில் அமர்ந்து உண்ணும் உணவு அந்த பிள்ளை செல்வங்களுக்கு ஊக்கமளிப்பதாக அமைந்துள்ளது. முதலமைச்சர் உருவாக்கிய சிறப்பு திட்டங்களை மிக சிறந்த திட்டங்களாக தனது கண்காணிப்பில் வளர்த்து வருகின்றார் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கட்சி, ஆட்சி ஆகிய இரண்டுக்கும் தூணாக விளங்குபவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது காலத்தின் கடமையே. அக்கடமையை திறம்பட செயல்படுத்துவது அவரது திறமையே. இத்திறமை மூலமாக tamilnadu அடைவது பெருமையே. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தலைவர்களுக்குரிய பிள்ளையாம் murasoli நெஞ்சார்ந்து வாழ்த்துகின்றது என இன்றைய முரசொலியில் தலையங்கம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது.